ஒரே ஒரு எக்ஸசைஸ் நிறைய பிரச்சனைக்கு தீர்வாக இருக்குன்னா அது பிரிட்ஜிங் எக்ஸசைஸ் தான். பிரிட்ஜிங் எக்ஸசைஸ் என்னன்னு செஞ்சு காட்டிட்டு அது எதுக்கெல்லாம் தீர்வுன்னு சொல்லிடுறேன். இப்போ பிரிட்ஜிங் எக்ஸசைஸை பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு சிம்பிளாக எது எதுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிடுறேன். இடுப்பு வலிக்கு, கால் வலிக்கு, சயாட்டிக்காவுக்கு, இடுப்பெலும்பு தேய்மானத்துக்கு, யூரின் அடிக்கடி போகிறதுக்கு, யூரின் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறதுக்கு, இல்லை யூரினே வராமல் இருக்கிறதுக்கு, இருமுனா தும்முனா யூரின் போகிறதுக்கு, இல்லை மோஷன் ட்ரபிள் இருக்கிறதுக்கு, மோஷன் அடிக்கடி வந்துறதுக்கு, இந்த மாதிரி தொந்தரவுகளுக்கு இந்த எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இப்படி மல்லாந்து படுத்துக்கிட்டு இது பெல்விக் ஃப்ளோர் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸாகவும் பேக் பெயினுக்கான எக்ஸசைஸாகவும் இது அமையுது. இப்படி கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. செய்யறதுக்கு முன்னாடி இது மாதிரி வார்ம் அப் மாதிரி பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ வலது காலை மடக்குங்க, இடது காலை மடக்குங்க. ரைட் லெக் லெஃப்ட் லெக் மடக்கிட்டு இடுப்பை மேலே தூக்குங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. கீழே போடுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. இதுதான் பிரிட்ஜிங் எக்ஸசைஸ். ரெண்டு காலும் ஷோல்டர் அளவுக்கு அகலமாக இருக்கணும். ரெண்டு பாதமும் கீழே இருக்கணும். ரெண்டு கால் ஒட்டியும் இருக்கக்கூடாது, ரொம்ப அகலமாகவும் இருக்கக்கூடாது. இடுப்பை ஓரளவுக்கு தூக்குனா போதும், ரொம்ப ஓவராக தூக்கணும்னு கட்டாயம் கிடையாது. இப்படி வச்சிருந்து இப்படி கீழே போகிறப்போ lumbosacral muscles, pelvic floor muscles எல்லாம் ஸ்ட்ரென்த் ஆகுது. மெதுவாக 10 கவுண்ட்ஸ் இல்லைங்க. மூணாவது தடவை செஞ்சு காட்டிகிட்டு இருக்கேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. கீழே போட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. எந்திரிக்கிறப்ப சைடில் திரும்பி கையூன்னு எந்திரிங்க. இந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸு பின்னாடி நடுமுதுகில் வலி, காலையில் எந்திரிச்சா குனிஞ்சிட்டு நிமிர்றது மாதிரி வலி, சைடில் வலி, பெட்டெக்ஸ் தொடை, கெண்டைக்கால், பாதத்தில் வலி, கால் விரல் மரமரப்பு, அதுக்கப்புறம் யூரின் அடிக்கடி போயிடுறது, இருமுனா தும்முனா போயிடுறது, மோஷன் வந்து சரியாக வரதில்லை, இல்லை அடிக்கடி போயிடுது, அதுக்கப்புறம் அடி வயிறில் வலி, இல்லை பிசிஓடி, பிசிஓஎஸ், irregular periods அந்த மாதிரி தொந்தரவு, கிராம்ப்ஸ், இது எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். மோர் எக்ஸசைசஸ் தேவைப்பட்டால் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், இல்லை டிஎம் பண்ணுங்கள். அண்ட் நான் பிரகாஷ், Physiotherapist.